இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வழக்கம் போல ஒரு அன்பர் நம்மிடத்திலே மிகவும் விரக்தியோடு கேள்வி எழுப்பியிருக்கிறார். சுவாமிஜி அவர்களே, நானும் என்னை சார்ந்தவர்களும் விஜய் அவர்களினுடைய தீவிரமான ரசிகர்களாக இருக்கிறோம். அவர் அரசியலிலே ஈடுபட்டதை நாங்கள் எல்லாம் மிகவும் வரவேற்கின்றவர்களாக செயல்பட்டு கொண்டிருந்தோம். நீங்கள் விஜய் அவர்கள் பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் சில விஷயங்கள் எங்களுக்கு முரண்பாடாக இருக்கிற பொழுது நாங்கள் உங்கள் மீது மிக கோபம் கொண்டவர்களாக இருந்தோம். அதே சமயத்தில் நீங்கள் விஜய் அவர்கள் அறம் சார்ந்த அரசியலில் ஈடுபட்டால் புதிதாக களமிறங்கிய அரசியலிலே களமிறங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நீங்கள் தெரிவித்த பொழுது அதையெல்லாம் எங்களுக்கு இதமளிப்பதாக இருந்தது. அதே போல கடந்த தவெக நிகழ்ச்சிகளிலே கூட விஜய் அவர்கள் தர்மத்தோடு தர்மத்திற்காக அரசியல் செய்வதாக அறிவித்த பொழுது நாங்கள் மகிழ்ந்திருந்தோம். ஆனால் தொடர்ந்து அவருடைய நிலைப்பாடுகள் நீங்கள் குறிப்பிடுகிற மாதிரி அறம் சார்ந்த அரசியலிலே செல்வதற்கான அடையாளங்கள் தோன்றவில்லை. தற்பொழுது அவர்கள் நடித்திருக்கக்கூடிய ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டு அது ரிலீஸ் பண்ண செய்ய முடியாத நிலைமை தோன்றியிருக்கிறது. இதனால் இந்த படம் தோல்வியடைந்தால் அவர் பல நூறு கோடிகளை இழக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படும். இதையெல்லாம் விட அவர் நடித்திருக்கக்கூடிய படத்தை சரியாக திட்டமிட்டு அதை ரிலீஸ் செய்ய முடியாத விஜய் அவர்கள் நாளைக்கு தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பை ஏற்றால் தமிழக மக்களுக்கு எப்படி திறம்பட செயலாற்றக்கூடியவராக இருப்பார்? இவர் திட்டமிட்டு மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றக்கூடியவராக எப்படி செயல்படுவார் என்கிற ஐயப்பாடுகளெல்லாம் எங்களுக்கு தோன்றுகிறது.
சுவாமிஜி, நீங்கள் சொல்வதைப் போல அறம் தவறி தர்மத்திற்கு புறம்பாக செயல்படுகின்றவர்கள் அதற்கான பாவத்திற்கு உண்டான தண்டனையை அடைந்தே தீர வேண்டும் என்று நீங்கள் அடிக்கடி குறிப்பிட்டு வருகிறீர்கள். விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி, கரூரிலே மாண்டு போன நாற்பத்தி ஓரு பேர்களினுடைய ஆவி, அவர்களினுடைய பாவம்தான் இப்பொழுது சூழ்ந்திருக்கிறதோ என்று நாங்கள் அச்சப்படுகிறோம். சுவாமிஜி, நீங்கள் சொல்லுகிறீர்களே தர்மத்திற்கான அரசியல், அந்த அரசியலை இங்கே எங்கே தேடி கண்டுபிடிப்பது? நாங்கள் திசை தெரியாதவர்களாக இருக்கிறோம். இதற்கெல்லாம் நீங்கள் விடை தர வேண்டும் என்று மிகவும் உருக்கத்தோடு கேட்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் எவரையும் எவராலும் திருத்திவிட முடியாது என்பது ஒரு அடிப்படை உண்மை. அதே சமயத்தில் இந்த சமுதாயத்தில் உலகத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் அவைகளெல்லாம் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், தீர்க்கதரிசிகள் தொடர்ந்து தர்மத்தை போதித்து வழிகாட்டியதனுடைய விளைவாகத்தான் இந்த உலகத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்து மனித சமுதாயம் இன்றைய ஒரு நிலையை, ஓரளவிற்கு பக்குவப்பட்ட நிலையை இந்த உலகம் பெற்றிருக்கிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மையாகும். நமக்கு விஜய் அவர்கள் மீதோ அல்லது Stalin, எடப்பாடி மற்றும் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சி தலைவர்கள் மீதோ வெறுப்பு வெறுப்பு நமக்கு கிடையாது. நாம் அந்த தர்மத்தை போதிக்கக்கூடிய வாய்ப்பினில் அணுவிற்கு அணுவான ஒரு நிலையிலாவது அதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் நாம் தொடர்ந்து அறம் சார்ந்த அரசியல் பற்றி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். மனித வாழ்க்கையில் அரசியல் என்பது உயர்ந்த தர்மமாக இருக்கிறது. அரசு என்பது உயர்ந்த தர்மமாகவும் உயர்ந்த ஆன்மீகமாகவும் தெய்வ நிலையாகவும் இருக்கிறது. இதை எல்லோரும் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். தற்பொழுது நம்முடைய தமிழகத்தில் இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. இன்றைய அரசியல் பற்றிய சிந்தனைகள், கருத்துக்கள் எதுவாக இருக்கிறது என்பதை நாம் பரிசீலிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அரசியலிலே இருக்கிறவர்கள் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆவதும் ஆவாததும் தான் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறார் இருக்கிறார்கள். இந்த படம் ரிலீஸ் செய்வதன் மூலமாக அல்லது அதை தடுப்பதன் மூலமாக அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடைவதற்கான சூழல்கள் இங்கே நிலவுவதாக எல்லோரும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் காங்கிரசோடு கூட்டணி வைப்பாரா? விஜய் அவர்கள் அண்ணா திராவிட பி முன்னேற்ற கழகம் பிஜேபியோடு கூட்டணி வைக்கப் போகிறாரா? இப்படியெல்லாம் கூட்டணி வைப்பதன் மூலமாக எந்த கட்சிகள் ஆட்சிக்கு வரப்போகிறது, அதிகாரத்திற்கு வரப்போகிறது? திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா அல்லது ஆட்சியை இழக்கப் போகிறதா? ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுமா, அது வெற்றி பெறுமா என்பதுதான் இன்றைய சமுதாயத்தினுடைய அரசியல் சூழலாக, அரசியல் விவாதங்களாக நடைபெற்று கொண்டிருப்பது வேதனைக்குரிய விஷயமாகும். சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்களில் பெரும்பான்மையானவர்கள் நூற்றுக்கு எண்பது சதவீத மக்கள் நோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆரோக்கியமான மனிதர்களாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? மக்கள் எல்லாம் ஆரோக்கியமான உணவுகளை எப்படி உண்ண வேண்டும்? எது ஆரோக்கியமான உணவு, அதை எப்படி உண்ண வேண்டும் என்பதை பற்றிய அடிப்படை அறிவுகள் கூட, அடிப்படை விஷயங்களை கூட அறியாதவர்களாகத்தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். அதில் இதிலே படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்றெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு மனிதன் எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது என்பதை கூட அறியாதவர்களாகத்தான் சமுதாயத்திலே இருக்கிறவர்கள் பெரும்பான்மையானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமுதாய சூழலிலே மக்கள் அனைவருக்கும் மிகவும் தீங்கிழைக்கக்கூடிய உணவுகள் தான் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இயற்கையை விட்டு விலகி நச்சு பொருட்களான உணவுகளைத்தான் மனிதர்கள் உண்ண வேண்டிய சூழலுக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நச்சு பொருட்களை உணவுகளாக உண்டுவிட்டு மருத்துவமனைகளுக்கு சென்று அவர்கள் நோயாளிகளாக வாழ்ந்து மருத்துவமனைகளையும் மருத்துவ கம்பெனிகளையும் காப்பாற்றுகிற ஜடங்களாகத்தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தவிர்த்து சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் எப்படி ஆரோக்கியம் பெற்றவர்களாக, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுகிறவர்களாக, அவர்களுக்கு வழிகாட்டி சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஆரோக்கியமானவர்களாக மாற்றுவது எப்படி, அதற்கு வழிகாட்டுவது எப்படி, அதற்கு எப்படி செயல்படுத்துவது என்கிற திட்டங்களை, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அரசியலாகவும் அரசினுடைய கடமையாகவும் தர்மமாகவும் இருக்கிறது. சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நிம்மதியாக, பாதுகாப்பாக, இணக்கமாக, சமாதானமாக, அமைதியாக வாழக்கூடிய சூழலை சமுதாயத்திலே உருவாக்குவதுதான் அரசியலாகவும் அரசினுடைய கடமையாகவும் இதுதான் அரசியல் தர்மமாகவும் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி விவாதிக்கிற, அதை பற்றி சிந்திக்கிற, அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்குகிற அரசியல் போக்கு சமுதாயத்திலே காண முடியாத ஒன்றாக இருக்கிறது. இதை சாதாரண மக்கள் உணராதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அரசியலிலே இருக்கிறவர்கள், பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள் மனித வாழ்க்கையில் உயர்ந்த தர்மமாகிய அரசியலை பற்றி, உயர்ந்த தர்மமாகவும் ஆன்மீகமாகவும் இறைநிலையாகவும் இருக்கக்கூடிய அரசை பற்றி, அரசு நிர்வாகம் பற்றி, அதனுடைய கருப்பொருளை, பேருண்மையை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். சமுதாயத்திலே இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்களில் எவரொருவர் பொது வாழ்க்கையில் ஈடுபட ஈடுபட வேண்டும், அரசியலிலே செயலாற்ற வேண்டும் என்கிற சிந்தனைகள் அவர்களுக்கு உருவாகிற பொழுதே பொது தொண்டு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்கு உருவாகும் என்று சொன்னால் அந்த மனிதன் இறைவனினுடைய கருணை பெற்றவனாகிறான். பொது தொண்டு செய்வதற்கான சிந்தனைகள் ஒரு மனிதனுக்கு உருவாகிற பொழுதே அவனுடைய கர்ம வினைகள் அனைத்தும் களைந்து போகிறது என்பதைத்தான் நம்முடைய வேதங்கள், உபநிஷங்கள், அறநூல்கள், நம்முடைய ஞானிகள், சித்தர்கள், தீர்க்கதரிசிகள் அனைவரும் தீர்க்கமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய அடிப்படை பேர் உண்மையாக இருக்கிறது. ஆனால் அரசியலிலே ஈடுபடக்கூடிய மக்கள், அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள், ஆட்சி அதிகாரங்களை பெற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எல்லாம் அந்த உண்மையை உணராதவர்களாக செயலாற்றிக் கொண்டிருப்பதுதான் சமுதாயத்தினுடைய அனைத்து சிக்கல்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது. இதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எவர் அந்த தர்மத்திலே இருந்து தவறினாலும் அவர்கள் புண்ணிய பலன்களை இழக்கிறார்கள். இந்த உயர்ந்த ஆன்மீகமாகிய உயர்ந்த தர்மமாகிய அரசியலில் தர்மத்தை கடைபிடித்து மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்வதற்கான வாய்ப்பு இந்த அரசியல் என்பதை உணர்ந்து செயலாற்றுகிறவர்கள், தர்மத்தோடு செயல்படுகிறவர்கள் உயர்ந்த புண்ணிய பலனை பெறுகிறார்கள். அதிலே இருந்து தவறுகிறவர்கள் பாவ பலனுக்கு உள்ளாவது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அது எவராக இருந்தாலும் அதற்கான தண்டனையை பெற்றே ஆக வேண்டும் என்பது பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்ச பேராற்றலினுடைய நியதியாகவும் சட்டமாகவும் இருக்கிறது. இதை பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள், அரசியலிலே இருக்கிறவர்கள் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். அரசியல் என்பது தேர்தலிலே வெற்றி பெறுவதும் ஆட்சி அதிகாரங்களை பெறுவதும் ஆட்சிகளிலே அமர்ந்து கோலோச்சுவதும் தான் உயர்ந்த நிலை என்பது அல்ல. அரசியலிலே நீங்கள் எந்த நிலையிலே இருந்தாலும் தர்மத்தோடு செயலாற்றுகிறீர்களா? தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து அந்த இறைவனினுடைய கருணையை பெற்றவர்களாக இருக்கிறீர்களா என்பதிலேதான் உங்களுடைய அரசியலின் மகத்துவம் இருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது விஜய் அவர்களுக்கு இத்தகைய நெருக்கடிகள் உருவாகிறது, அவர் சிக்கல்களிலே வீழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது பாவத்தின் பலனா புண்ணியத்தின் பலனா என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்ய போகிறது. விஜய் அவர்கள் உண்மையிலேயே மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்வதற்காக அரசியலிலே களம் பதி இறங்கி இருக்கிறவராக இருந்தால் அதற்கான தர்மத்திற்கான அறம் சார்ந்த அரசியலை அவர் கடைபிடித்து செயலாற்றுவார் என்று சொன்னால் அதற்கான புண்ணிய பலன்களை அவர்கள் பெறுவார்கள். இல்லை, தர்மம் தவறியதாக அவருடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் புண்ணிய பலன்களை எல்லாம் இழந்து பாவத்தினுடைய தண்டனைக்கு ஆளாவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும் என்பது பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது. விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியலிலே இருக்கிறவர்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய அடிப்படை பேருண்மை இது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி அறிந்து கொள்ள வேண்டியதும் வேண்டியதும் உணர்ந்து கொள்ள வேண்டியதும் பொது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் கடமையாக இருக்கிறது. நீங்கள் புண்ணிய பலனை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மனித வாழ்க்கையின் உயர்ந்த எல்லைகளை இந்த மண்ணில் வாழ்ந்து நீங்கள் மறைந்ததற்கு பின்னால் அடுத்த நிலையில் உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலையாக தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் தர்மத்திலே வீழ்ந்து பாவங்களிலே தண்டனைகளுக்கு உள்ளாகி நரகத்திலே வீழாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா மனிதர்களும், அதுவும் அரசியலிலே இருக்கிறவர்கள், பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள், ஒரு கணமும் இந்த எண்ணங்களிலே இருந்து வீழாமல் தர்மத்திற்கான மனிதர்களாக செயல்படுங்கள். அதே போல இந்த அரசியலிலே ஈடுபடுகின்றவர்களை, இந்த அரசை, இந்த அரசாங்கத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த வாக்காளர்களாகிய ஓட்டளிக்கக்கூடிய மக்கள் தர்மத்திற்கான மனிதர்களுக்கு ஓட்டளித்தால் மட்டுமே புண்ணிய பலனை பெறுவீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தர்மம் தவறியவர்களுக்கு, தர்மத்திலே இருந்து வீழ்ந்து மக்களுக்கு துரோகம் செய்து மக்களினுடைய பணங்களை கொள்ளையடிப்பதை அரசியலாக கொண்டு வாழ்கின்றவர்களுக்கு நீங்கள் ஓட்டளிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மிகப்பெரிய பாவத்திற்கு உள்ளாகி நரகத்திலே வீழ்ந்து தண்டனை பெறுவது என்பது தவிர்க்க முடியாத நியதி என்பதை ஒவ்வொரு மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவே இந்த உலகத்திற்கு நம்முடைய வேதங்களும் அரண் நூல்களும் தர்ம சிந்தனைகளும் அருளாளர்களும் ஞானிகளும் சித்தர்களும் தெளிவுபடுத்தி இருக்கக்கூடிய பேருண்மை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அனைத்து மனிதர்களும் தர்மத்திற்கான மனிதர்களாக வாழுங்கள். தர்மத்திற்கான செயல்களில் நாமை அர்ப்பணித்துக் கொண்டு தர்மத்திற்கான அரசியலை, தர்மத்திற்கான அரசை, அருள் சார்ந்த அரசை மலரச் செய்வதற்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகில் அருள் சார்ந்த அரசுகள் மலருகிற பொழுது இந்த உலகம் அமைதி உலகமாக மலரும். அந்த உன்னத நிலையை அனைத்து மனிதர்களும் இந்த மனித குலம் அடைவதற்கு அனைவரும் அறம் சார்ந்த மனிதர்களாக அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். பரிபூரண நல்லாசிகள்.